வணக்கம் பாலமுருகன். புனிதர் வேஷம் போட்டிருக்கக்கூடிய புண்ணாக்குகள் எடுக்கக்கூடிய கடைசி ஆயுதம் நான் கடவுள், நானே கடவுள் அப்படின்னு சொல்லி இப்ப ரெண்டு பேரு அந்த விஷயத்த கையில் எடுத்திருக்காங்க. ஒன்னு பிஜேபி RSS வகையறாக்கள், இன்னொன்னு NTK சீமான் வகையறாக்கள். என்னங்கிறத பார்க்கலாம்.
மின்சாரம் இல்லாத இரவுகளில் மக்கள் மெழுகுவர்த்தியை தேடுவார்கள். அதுபோல அநீதியும் அக்கிரமமும் பெருகிவிட்ட நேரத்தில் நல்லவரை தேடுவார்கள் மக்கள். என்னை தேடுவாங்க, நான் இருப்பேன். இப்ப வந்திருக்காங்க பாருங்க, இவங்கெல்லாம் என்னை தேடிதான் வருவாங்க. ஒரு காலத்துல என் மகனை விட்டா வீடை இடிக்கும் போது அண்ணே நீ வானே எங்களை காப்பாத்தி கொடுன்னு தேடி ஒரு தங்கச்சி பேசுறதுல வளைய வீடு வருது இல்ல, அந்த மாதிரி இந்த மகன் வருவான். நான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேரன். நான் அவன் வந்து சொல்லல, ஆபத்து வர இடத்துல எல்லாம் நான் வந்து அவதாரம் எடுப்பேன். அது மாதிரி இது ஒரு அவதாரம், இது ஒரு அவதாரம்.
சீமான் தன்னை எப்பவுமே என்னவா கருதுவான்னு கேட்டீங்கன்னா ஒரு மாபெரும் அவதாரம் அப்படின்னு கருதிக்குவான். அதாவது அவனுடைய பேச்சுக்கள், செயல்பாடுகள் அனைத்திலுமே ஒரு துளி கூட ஜனநாயகத்துவம் இருக்கவே இருக்காது. அவனுடைய கட்டமைப்புகள்ல, கட்சி கட்டமைப்புகள்ல யாரும் என்னை கேள்வி கேட்கக்கூடாது. அதாவது நான் யாரை முன்மொழிகிறேனோ நீ உனது அறிவுக்கு எதையுமே உட்படுத்தாமல் அதை குருட்டுத்தனமாக வழிமொழிய வேண்டும். இதுதான் அவனுடைய பேசிக் ரூல்ஸ். அதே போல நான் ரோட்ல போற யாருடைய கையை பிடிச்சி வேணாலும் இழுப்பேன், யாருமே என்னை வந்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற இந்த மாதிரி கேடுகெட்ட பாசிச மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது டிஸார்டர் பேர் வழிதான் இந்த சீமான். அவன் தன்னை கிருஷ்ணா பரமாத்மா அப்படின்னு அறிவிச்சுக்கிறான். அப்படித்தான் இப்போ 2 நாளா மோடி தன்னை கடவுளின் அவதாரம் அப்படின்னு அறிவிச்சிடறாங்க. காரணம், இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி RSS வகையறாக்கள் எல்லாருமே அவர்கள் தனது ஆயுதங்களையும் தனது தத்துவங்களையும் தனது வன்முறைகளையும் என்னத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டுட்டு வந்து மக்கள் முன்னாடி மூளைச்சலவை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஜனநாயகத்துக்கு உட்பட்டு நீங்கள் எனது கருத்துக்களை ஆய்வுக்கு உட்படுத்துங்கள், சரி என்று தோன்றினால் ஏற்றுக்கொள்ளுங்கள், தவறு என்று உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க புறக்கணிச்சுட்டு போங்க அப்படிலாம் கிடையாது. இங்கே அடுத்தவர்களுடைய ஆசையை தூண்டுவதன் மூலமாக தன்னை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அடிமை ஏற்படுத்துவதன் மூலமாக அவன் வாழக்கூடிய திட்டத்துக்கு பேரு, தத்துவத்துக்கு பேரு தான் RSS தத்துவம். இந்த RSS தத்துவத்தை நீண்ட நாட்களாக குறைந்தபட்சம் 1925ல இருந்து இங்க கொண்டு வரும்போது அது அவ்வளவு எளிமையாகலாம் மக்கள்கிட்ட வந்துகிட்டு நிலைநிறுத்த விடவே மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் மிகப்பெரிய அளவுக்கான போராட்டத்தை இங்க தொடர்ச்சியா போராடியதன் விளைவாக அது தனது தலையை மெதுவாக வெளியே கொண்டு காட்டுவதும், இங்க இருக்கக்கூடிய தடிகளை தூக்கும் போது அது மெதுவாக உள்ளே இறங்கிக் கொள்வதுமாக இன்னைக்கு வரைக்கும் இருந்துச்சு. இப்போ மிகப்பெரிய ஆரியர் திராவிடர் போர் இப்ப தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே இங்க எலெக்ஷன் பேர்ல நடக்க ஆரம்பிக்கும் போது அது தன்னையும் அறியாமல் வெறி பிடித்து தனது உள்ளுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய தத்துவங்கள் அனைத்தையுமே வெளியில கக்க ஆரம்பிச்சிருச்சு. அதன் வெளிப்பாடாகத்தான் மக்கள் அனைவருமே விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா இந்த 10 வருஷமா அந்த பாசிஸ்டுகளுடைய ஆட்சியில ஒவ்வொரு மனிதர்களும் சொல்லனாத துயருக்கு ஆளாகவும், வடநாட்டுல இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட அவங்க கூட வந்துகிட்டு இவனுடைய பேச்சு ரொம்ப ரொம்ப மோசமான விளைவுகளை நமக்கு ஏற்படுத்திருச்சு. ஒவ்வொரு சாதாரண மனிதனும் இந்த அரசின் மூலமாக நேரடியான பாதிப்புக்கு நாம் உள்ளாகி இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த ஒவ்வொரு விழிப்புணர்வே இல்லாத மனிதர்கள் கூட உணர ஆரம்பிச்சிடுறாங்க. அதன் விளைவாக எப்படியாவது இவர்களை மறுபடியும் சிந்திக்க விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கங்கணம் கட்டிக்கொண்டு எடுத்திருக்கக்கூடிய தீர்மானத்தின் விளைவாக எளிமையாக இந்த மக்களை அடிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் பக்தி போதை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ராமர் கோவிலை கொண்டுட்டு வந்து கண்ணுக்கு முன்னாடி காட்டி, நீங்கள் விரும்பியது இந்த ராமனைத்தானே, இந்த ராமனை உங்களுக்கு நான் ஏற்படுத்தி கொடுத்து விட்டேன், நீங்கள் விரும்பியது இந்த மசூதியை இடிப்பதற்கு தானே, அந்த மசூதியை இடித்து விட்டு அங்கே ராமனை எழுப்பியிருக்கிறோம், உங்களுக்கு தேவையானதை நான் கொடுத்து விட்டேன், நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டியது உங்களுடைய வாக்குரிமை, அந்த வாக்குரிமை எனக்கு நீங்கள் செலுத்தியே ஆக வேண்டும், தயவு செய்து செலுத்துங்கள், இல்லை கட்டாயம் நீங்கள் செலுத்தியே ஆக வேண்டும் சொல்லி நேற்றுக்கு போலிங் பூத்துல இருந்து பொண்ணு வெளியே வரும்போது அந்த லேடி சொல்றாங்க, எனது கைகளை வந்துட்டு கட்டாயப்படுத்தி தாமரை சின்னத்தில் அழுத்த வைத்தார்கள் அப்படிங்கிற அந்த ஆர்டரிங் மைண்ட் செட்ல இன்றைக்கு வரைக்கும் வடநாட்டுல இவ்வளவு மோசமா நடந்துட்டு இருக்கு. அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு, நம்மளுடைய வாழ்வு நாசமா போயிருச்சு இந்த மோடினால. இவன் 10 வருஷமா நம்ம மண்டையை கழுவி இவங்க ஃபுல்லா இங்க இருக்கக்கூடிய இந்தியாவின் பொருளாதார வளத்தை ஃபுல்லா எடுத்துட்டு போய் கார்பரேட் கிட்ட கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கவும், சரி இனிமேல் ராமனுடைய கதை இங்கே பாச்சா பலிக்காது, அமித்ஷா வந்துட்டு பீகார்ல போய் சீதைக்கு நான் கோவில் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒவ்வொருத்தரும் புற்றீசல் மாதிரி கிளம்பி வந்து அவர்களுக்கு கோவில் கட்டுவேன், இவர்களுக்கு கோவில் கட்டுவேன், அங்கே மாட்டிறைச்சி சாப்பிடுறவர்களை தலைகீழாக கட்டி தொங்க விடுவேன், ரொம்ப ரொம்ப அழிச்சாட்டியமான பேச்சுக்களை நாளொரு பொழுதும் பேச ஆரம்பிக்கும் போது தமிழ்நாட்டுல வந்து ஊழை வேஷம் போட்டுக்கிட்டு இருந்த இந்த மோடி அங்க ஒரிசால போய் தனது வாயை விட்டு மாட்டிக்கொண்டு பயங்கரமாக இப்ப ஊர் சிரித்து கொண்டிருக்கிறார். அதுதான் அந்த கல்லாப்பட்டி சாவி தமிழ்நாட்டுக்கு போயிருச்சுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆளும் பயங்கரமா ட்ரோல் பண்ணவும், சரி இந்த ட்ரோலிங் மைண்ட் செட்டை முதல்ல டைவர்ட் பண்ணணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக எடுத்த மிகப்பெரிய பூதாகரமான விஷயம்தான் நான் கடவுள்.
உலகத்திலேயே கடவுள் நேரடியாக என்னை கீழே இறக்கி விட்டார். நேரடியா கீழே உன்னை இறக்கி விட்டா எதுக்கே நீ வந்து 7 கட்ட எலெக்ஷன் வச்சு நடத்திட்டு இருக்க? நீ எல்லாம் எதுக்கு எலெக்ஷன்ல வந்து நிக்கிற? ஏன்னா இந்தியாவில கடவுளாக இருப்பவருக்கு எலெக்ஷன் பூத்துல எல்லாம் வந்து போட்டியிடுவதற்கான அதிகாரம் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய நான் குப்பனும் சுப்பனும் போன வச்சு ட்ரோல் பண்ணி அடி அடின்னு அடிக்கிறாங்க. வழக்கம் போல நீங்க எல்லாம் வெக்கமே பட மாட்டீங்கிறது வந்து அவங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். இது வந்துகிட்டு மேலிடத்துல இருக்கக்கூடிய விஷயம். கீழே இடத்துல இருக்கக்கூடிய இந்த சீமான் வகையறாக்கள் இருக்கான் பாத்தீங்கல்ல, அவனுக்கும் இதே மைண்ட் செட் இருக்கு. தன்னை ஒரு கடவுளாக பாவிக்க வேண்டும். கடவுள் யார் கையை பிடிச்சிருந்தாலும் ஒண்ணு கேட்க வேண்டியது இல்லைல்ல, கடவுள் கூட தானே போனோம் அப்படிங்கிற மனநிலை வந்துடும் இல்லையா? கடவுள் கையை பிடிச்சி இழுக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எல்லாத்துக்குமே இருக்கும் இல்ல. ஏன்னா கடவுளே நம்ம கிட்ட வந்தாருங்கிற மனநிலை இருக்கும் இல்ல. அந்த மனநிலையில தான் இந்த ஆளு வந்துகிட்டு தன்னை ஒரு கிருஷ்ண பரமாத்மான்னு சொல்லிட்டு பொது வெளியில வந்து பேசுறான்னா, இவன் மாதிரி ஆட்கள்லாம் இந்த இந்தியாவுல இந்த தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு என்ன வேலை செய்வானுங்க அப்படிங்கிறத மட்டும் நாம யோசித்து பார்க்கணும். இவனுடைய துரதிர்ஷ்டம், நம்மளுடைய நல்வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிறவங்க எல்லாம் யாருமே கோயான்கள் கிடையாது. ஏன்னா தந்தை பெரியார் அவர்கள் தனது உழைப்பை ரத்தத்தை வேர்வையாக சிந்தி சிந்தி 100 ஆண்டுகள் இங்கே பாடுபட்டு ஒவ்வொரு தனி மனிதன்ட்டையும் போய் ஏமாத்துக்காரன், பிராடுகாரன், மொல்ல மாறி முடிச்சவைக்கு திருட்டு பைய, அயோக்கிய பைய, அத்தனை பயல்களும் அரசியல் வடிவெடுத்து கிளம்பி உன்கிட்ட வருவான். காலாகாலமாக உன்கிட்ட கிளம்பி வருவான். அவன்கிட்ட நீ வந்து ஏமாந்து போயிடாத, தோத்து போயிடாத. அவன் உன் மண்டையை கழுவுறதுக்கு எப்படி வேணாலும் வந்து மெஸ்மெரிசம் பண்ணுவான். அதனால அவனுடைய பேச்சுக்களை ஆய்வுக்கு உட்படுத்து. அவன் மூலமாக உனக்கு ஏற்படக்கூடிய நன்மை ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் 97% தீமை தான் உனக்கு உண்டாகும் இந்த மாதிரி கேடுகெட்ட பொறுக்கித்தனமான அரசியல்வாதிகளால். ஆகையால் அவனுடைய பேச்சை நீ நம்பாதே அப்படின்னு சொல்லி மிக எளிமையான தத்துவத்தை நமக்கு கொடுத்து விட்டு போனார். கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்புகிறவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டு மிராண்டி. மண்டையில தேங்காயை எடுத்து நல்லா செதறதாங்க உடச்சு விட்ட மாதிரி இந்த தத்துவத்தை சொல்லவும் எப்பேற்பட்ட அயோக்கிய பயலும், எப்பேற்பட்ட ஏமாத்துக்காரனும், எப்பேற்பட்ட மேஜிக் பண்ணக்கூடியவனும் இந்த வார்த்தைக்கு முன்னால் அம்பலப்பட்டு போய்விடுவான் அப்படிங்கிற விஷயத்துல இன்றைக்கு வரைக்கும் எவனுமே தன்னை கடவுள்னு சொன்னா இங்க இருக்கிறவன் எல்லாருமே காக்கு சிரிச்சு காரி துப்பி போடக்கூடிய இடத்துல தமிழ்நாடு கொண்டுட்டு வந்து வச்சுட்டு போயிருக்கக்கூடிய வேலையை, உன்னதமான வேலையை தந்தை பெரியார் செஞ்சார். அதன் நீட்சியாக அந்த வேலையை நாம தொடர்ச்சி செஞ்சிட்டு இருக்கோம். அதனால இந்த பாரத பிரதமருங்கிற ஒரு கேவலமான ஒரு நாலாம் தர மனிதனை 10 ஆண்டுகளை நம்ம போய் இங்க வந்துகிட்டு இந்த தேர்ந்தெடுத்ததன் விளைவு உலக நாடுகள் எல்லாம் பார்த்து இன்னைக்கு காரி துப்புது. இந்த ஆளோடைய பேச்சை கேட்டா நான் தான் கடவுள் அப்படின்னு எவனாவது ஒருத்தர் இந்த உலகத்துல சொல்லுவானா? அவ்வளவு கேவலமாக தரை மட்டத்துக்கு கீழே இறங்கி இங்கு தேர்தல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு முழுமையான தோல்வி பயம் வந்து விட்டது. இனி இனி இந்த இடத்தை விட்டு, அதிகாரத்தை விட்டு செல்வது என்பது போறதுக்கு முன்னாடி பெருத்த ஆட்டத்தை ஆடிவிட்டு தான் அவர்கள் செல்வார்கள் அப்படின்னு சொல்லி இங்க மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாமே கருத்துக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய ஒரு போற வார்த்தை தான் இன்றைக்கு நான் கடவுள் அப்படிங்கிற வார்த்தை.
ஆரம்பிக்கலாங்களா?